உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Village Tamizhagaத்தின் அன்பான வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாபாரம், பிஸ்னஸ் தொழிலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக அதிக அளவில் டிமாண்ட் இருக்குது. ஆனால் அது நம்ம நாட்டில் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப அது அதிக டிமாண்டில் இருக்குது. அந்த தொழில் சமீப காலத்தில் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன தொழில், என்ன எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே வீடியோவை பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ், தொழில், வியாபாரம் எதை பற்றினாலும் விளம்பரம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது உங்களுக்கு வியாபாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நமது ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா அதில் நமது நம்பர் கிடைக்கும், வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் மெசேஜாவோ வாய்ஸ் மெசேஜாவோ கொடுத்தா உங்களுக்கு பதில் அனுப்பப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வேர்க்கடலை, அதாவது கடலை எண்ணெயை பற்றி தான் இன்றைக்கி ஒரு விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்களில் அது டவுனாக இருக்கட்டும், கிராமங்களாக இருக்கட்டும், சிட்டியாக இருக்கட்டும், ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பலகாரங்கள் போடுவாங்க. பலகாரம் தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மிக்சர் சேவுன்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் எல்லாம் பலகாரம் தான் சொல்லுவாங்க. எல்லா பலகாரங்களும், அதாவது மிக்சர், சேவு, முறுக்கு எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே கடலை எண்ணெயில் போடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்ரு, 1000 மீட்ரு, 1 கிலோமீட்ரு வரைக்கும் கம்ம கம்ம கம்மான்னு வாசனை வரும். கடலை எண்ணெய் அவ்வளவு ஒரு சுத்தமான ஒரு நல்ல எண்ணெய், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான எண்ணெய். ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த எண்ணெயெல்லாம் விட்டுட்டு ஏதேதோ கெமிக்கல்கள் கலந்த என்னென்னமோ எண்ணெயை நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கடலை எண்ணெய்க்கு அவ்வளவு ஒரு நல்ல ஒரு சத்து இருக்குது. இதயத்துக்கும் சரி, நமது இதயபூர்வமான மனசுக்கும் சரி, ஒரு உன்னதமான எண்ணெய் தான் கடலை எண்ணெய். இன்றைக்கி அதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த போன வாரம் வந்த எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகையில் வந்து இந்தியாவில் இந்த ஹேர் முடியை பற்றி இருக்குது. அது முடியை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டேன். அடுத்து கிரவுண்ட்நட் ஆயில், அதான் கடலை எண்ணெயை பற்றி ஒரு விரிவான ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கலில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 2018-19 காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லாத எக்ஸ்போர்ட்டு இப்போ எவ்வளவு போயிருக்குன்னு பாருங்கள். 217 மில்லியன் டாலர் அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. அதாவது 2019க்கு முன்னாடி ஜீரோ லெவலில் இருந்த கடலை எண்ணெய் எக்ஸ்போர்ட்டு இன்றைக்கி எவ்வளோ போயிருக்கு? 217 மில்லியன் டாலர். ஒரு மில்லியன்னா 10 லட்சம் ரூபா. அப்போ 217 மில்லியன் டாலர்னால் பார்த்துக்கோங்க. ஒரு மில்லியன் டாலர்னால் 10 லட்சம் ரூபா. இப்போ 217 மில்லியன் டாலராக கால்குலேட்டரில் போட்டு அடித்து பார்த்துக்கோங்க. இது எத்தனை வருஷத்தில் நடந்திருக்கு? இப்போ ஒரு சில வருடங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு சில வருடம்னா என்ன? இப்போ 2019க்கு முன்னாடி, கொரோனாவுக்கு முன்னாடி அப்போ எல்லாம் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லை. இந்த 2019, 20, 21 வரைக்கும் இருந்துச்சுன்னு வைங்க கொரோனா. அப்போ இது ஒரு இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் அபரிதமான அளவுக்கு வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தான் ரொம்ப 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 அதிகமாக போயிருக்கு. 100க்கு 90% அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிருக்குன்னா அப்போ மக்கள் எவ்வளோ விழிப்புணர்வு ஆகிருக்காங்கன்னு நீங்கள் யோசிங்க. இது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி விலை ஏறி இருக்குது, பூண்டு விலை ஏறி இருக்குது, சீரகம் விலை ஏறி இருக்குது, லவங்கம், இப்படி அந்த நம்மளுக்கு மஞ்சள் விலை நல்ல விலை ஏற்றம். அதுக்கு முன்னாடியெல்லாம் 50 ரூபா 60 ரூபாய்க்கு கிடச்சது, இன்றைக்கெல்லாம் 150 ரூபா 200 ரூபா போயிடுச்சு. இதை மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள நல்ல சத்தான பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்னவெனில் அதில் இருக்கிற நல்ல சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும். நம்ம இன்னும் போய்கிட்டு பாம் ஆயில் அது இதுன்னு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் மக்களே எல்லாம் திருந்தி பாருங்கள். நம்ம பிஸ்னஸை பற்றியே பேசுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊரில் ஒரு 200 ரூபாயிலிருந்து 250 ரூபாய்க்குள்ளே கிடைக்கிது. நீங்கள் ஒரு பெரிய கம்பெனிலே ஆர்டர் கொடுத்தா கூட இந்த ரேஞ்சில் வாங்கிக்கிடலாம் கண்டிப்பாக.
இதை நீங்கள் அமெரிக்காவுக்கு எப்படி எக்ஸ்போர்ட்டாகவும் பண்ணலாம், இ காமர்ஸ் மூலமாகவும் பண்ணலாம். இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டெய்னராக அனுப்பணும். டன்னு கணக்கில் லிட்ரு கணக்கில் அனுப்ப வேண்டியது வரும். அதே இது இ காமர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டரும் ஆர்டர் வரும், 5 லிட்டரும் ஆர்டர் வரும், 10 லிட்டரும் வரும், 20 லிட்டரு கூட ஆர்டர் வரும். அவ்வளவுதான் ஆர்டர் வரும். 1000 லிட்ரு 2000 லிட்ரு அப்படியெல்லாம் ஆர்டர் வராது. ஒருவேளை உங்களுடைய எண்ணெய் நல்ல தரமாக இதாக இருந்துச்சுன்னா திடீர்னு அப்படி கூட ஆர்டர் வந்தாலும் வரலாம் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் இ காமர்ஸில் பண்ண போகிறீங்களா? இ காமர்ஸ்னால் இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, இபே அது மூலமாக பண்ணுறது தான் இ காமர்ஸ். எக்ஸ்போர்ட்டுங்கிறது நம்ம நேரடியாகவே பையர்ஸுக்கு அனுப்புகிறது தான் எக்ஸ்போர்ட். அமெரிக்காவில் இன்றைக்கி கடலை எண்ணெய் என்ன ரேட்டு போகுது? இப்போ நம்ம ஊரில் 200லேருந்து 250. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த இ காமர்ஸ் மூலமாக அமேசான், ஃப்ளிப்கார்ட் மூலமாக நம்ம விற்பனை பண்ணுறதுனா ஒரு லிட்ரு 1500 ரூபா, 2000 ரூபா அந்த ரேஞ்சில் போகுது. ஒரு 1000 ரூபான்னு கூட வைங்க. என்ன ஆச்சு? நம்ம 250 ரூபாய்க்கு வாங்கி 750 ரூபா லாபம் கிடைக்குது. 10 லிட்ரு விற்றா கூட 7000 ரூபா ஆச்சு. வாரத்தில் ஒரு 10 லிட்டரு, 10 லிட்டருனாலும் மாதத்துக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க. ஒரு 30,000 ரூபா சொல்லையா வீட்டில் உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கலாம் இ காமர்ஸில். நம்ம அடுத்து ரெகுலராக இ காமர்ஸை பற்றியும் ஒரு வீடியோ போடுறதுக்கான முயற்சியில் இருக்கோம். அதாவது நம்ம பிஸ்னஸை பற்றி ஒரு வீடியோ, இ காமர்ஸை பற்றி ஒரு வீடியோ, எக்ஸ்போர்ட்டை பற்றி ஒரு வீடியோ, இப்படி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடியோ, ஒரு 2 வீடியோ போடுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கோம். அது விரைவில் உங்களுக்கு தனித்தனியாக நான் போட்டுடுறேன். இந்த இ காமர்ஸில் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன பொருள் அதிகமான விலைக்கு அமெரிக்காவில் விற்கிது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தனித்தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். இப்போ இந்த கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபா வரைக்கும் லிட்ரு போகுது. நம்ம ஒரு 1000 1200ன்னு வச்சா கூட மாதத்தில் சராசரியாக நம்மளுக்கு ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா கிடைக்கும். அதாவது தரமாகவும் இருக்கணும், விலை குறைவாகவும் இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக ஆர்டர் வரும். இப்போ அங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ஒரு வாரத்துக்கு 5 லிட்ரு 10 லிட்ரு காலி பண்ணுவாங்க. அமெரிக்காவில எல்லாம் அதிகமாக எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
எண்ணெயில் தான் இந்த அவங்க பூராமே நான்வெஜ் தான் வைங்க, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இதுக்கு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் அந்த கறிகளை வந்து அவங்க வதக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கெல்லாம் எண்ணெய் தான் அதிகமாக. அதனால தான் ஒரு 5 லிட்டர்லாம் காலி பண்ணுவாங்க வாரத்தில். ஒரு வசதியான வீடுனா, ஒரு சுமாரான வீடுனா மாதத்தில் ஒரு 10 லிட்டரு காலி ஆகும். அதனால் கடலை எண்ணெய்க்கு அமெரிக்காவில் ஒரு அமோகமான வரவேற்பு இருக்குது. இதை நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது சப்ஸ்கிரைபர்கள், ஃபாலோவர்ஸர், வீவர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆஃபர். நம்ம எத்தனை பேர் இதை கொடுத்தாலும், எக்ஸ்போர்ட் பண்ணாலும், இ காமர்ஸில் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இது நல்ல சரியான வாய்ப்பு. யாருக்கு எப்படி தொழில் செய்ய முடியுமோ அப்படி செஞ்சுக்கோங்க. நீங்கள் இ காமர்ஸில் பண்ணாலும் சரி, இல்லை எக்ஸ்போர்ட்டில் பண்ணாலும் சரி, ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு. நமது சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. நிறைய இது வரைக்கும் நம்ம ஒரு 600 700க்கு மேற்பட்ட வீடியோக்கள் பிஸ்னஸை பற்றி தான் போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு முன்னாடியே முடி எக்ஸ்போர்ட்டை பற்றி நம்ம பேசியிருக்கோம். உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி நம்ம தலைமுடி வந்து பயங்கரமான ஒரு விலை போய் நல்ல தொழிலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து செய்கிறவங்களும் செய்யலாம். அது இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.